நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி புதிய நீதி கட்சியின் நிறுவனர், இந்த பகுதி மக்களுக்காக 40 ஆண்டு காலமாக பாடுபட்டு கல்வியை கொடுத்து, சுகாதாரத்தை கொடுத்து, உங்களுக்கு பல வசதிகளை ஏற்படுத்தி இந்த பகுதி மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு மூன்றாவது முறையாக தொடர்ந்து உங்களுக்கு நான் சேவை செய்கின்றேன், எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என இதோ இரு கரங்களை கூப்பி இங்கே நிற்கின்ற நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நல்லாசி பெற்ற வேட்பாளராக புதிய நீதி கட்சியின் நிறுவனர் அருமை சகோதரர் மரியாதைக்குரிய திரு AC Shanmugam அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன்.